இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை முடக்குவதற்கான வேலைகளை தொடங்கியிருக்கிறார்கள் என பரபரப்பான குற்றச்சாட்டை கிளப்பியிருக்கிறார் உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞரும் ராஜ்யசபா எம்பியுமான திரு கபில் சிபல் அவர்கள். என்ன சொல்லியிருக்கிறார் கபில் சிபல்? குறிப்பாக இரண்டு நீதிபதிகள் சம்பந்தப்பட்ட வழக்கு. இதில் ஒரு வழக்குல அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த நீதிபதியே காப்பாற்ற பாஜக அரசு முயற்சி செய்கிறது. ஏன்னா அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினார், இந்துக்களுக்கு ஆதரவாக பேசினார் என்பதற்காக. இன்னொரு கேஸ்ல ஒரு நீதிபதி ஊழல் வழக்கில் மாட்டினார் என்றால் அவரின் மீது சட்டத்தை தாண்டி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று பாஜக களமிறங்கி இருக்கிறது. ரொம்ப குறிப்பா ஜக்தீப் தன்கர் அவர்கள் இந்த இரட்டை நிலைப்பாட்டை செய்கிறார் அப்படின்னு புட்டு புட்டு வைத்து பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டிருக்கிறார் திரு கபில் சிபல் அவர்கள். என்ன நடந்தது? கபில் சிபல் அவர்கள் குடியரசு துணைத் தலைவர் தன்கர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டின் பின்னணி என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. த ஹிந்துல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். Removing Justice Yashwant Varma on the basis of the Supreme Court in house report would be unconstitutional, Kapil Sibal அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். கபில் சிபல் சொல்லுகிறார், வெறுமனே உச்சநீதிமன்றத்தில் உள்ள நடத்தப்பட்ட விசாரணையை வைத்து, அவங்க துறை ரீதியான விசாரணையை வைத்து ஒரு நீதிபதியை நாங்கள் பதவி விட்டு தூக்குவோங்கிறது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று அவர் பேசுகிறார். இதுல ரெண்டு பாயிண்ட் இருக்கு. மோடி அரசு நீதித்துறையினுடைய அதிகாரத்தை பறிக்கிறதுங்கிறது ஒண்ணு, ரெண்டாவது நாடாளுமன்றத்தினுடைய அதிகாரத்தையும் முடக்கி இருக்கிறதுங்கிறது ரெண்டாவது. நாடாளுமன்றத்தினுடைய அதிகாரத்தை மோடி அரசே முடக்கி விட்டதா எப்படி? ஏன்னா அதிகாரம் பார்லிமெண்ட்டுக்கு நீங்க வச்சீங்கன்னா ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி எல்லாரும் உள்ள வந்து பேசணும், விவாதிக்கணும். ஆனா பிரதமரே முடிவெடுத்துப்பார், கேபினட்டே முடிவெடுக்கும்னு வச்சுக்கிட்டா ஜி வந்து பார்லிமெண்ட்ல வந்து கூட விளக்கம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பேசணும்னு அவசியம் இல்லை என்கிற எண்ணத்தோடு தான் இதை செய்திருக்கிறார்கள். அது இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று கபில் சிபல் அவர்கள் இன்றைக்கு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நம்ம ரொம்ப தெளிவா பேக்ரவுண்டுக்குள்ள போயிடலாம் என்னன்னு. இப்ப கபில் சிபல் அவர்கள் அந்த ஜட்ஜு மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா இந்த பேச்சை எப்படி திரிப்பாங்கன்னா பாஜக காரங்க, பாருங்க பாருங்க, ஒரு நீதிபதி கோடி கோடியா பணம் வாங்கி வீட்டுல வச்சிருக்கிறாரு, அது எரிஞ்சிருச்சு, எரிஞ்ச பிறகு கண்டுபிடிச்ச ஒரு பதவியை புடுங்கணும் அப்படின்னா அதை புடுங்கக்கூடாதுன்னு காங்கிரஸ் சொல்லுகிறது. காங்கிரஸ் அப்படி சொல்லவும் இல்லை. முதல்ல கபில் சிபல் காங்கிரஸே கிடையாது. அவர் இப்ப இண்டிபெண்ட் எம்பியாக சமாஜ்வாதி அகிலேஷ் கட்சியின் சார்பில் அவரை பேக் பண்ணி அவர் எம்பி ஆக்கியிருக்கிறாங்கிறது முதல் செய்தி. இப்போ ரெண்டாவது, அவர் வந்து அவர் பதவியை பறிக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா காங்கிரஸுமே இதில் ஒரு நிலைப்பாட்டை வெளியிட்டிருக்கிறது. பிரிண்ட்ல இருக்கு பாருங்க, ஜஸ்டிஸ் வர்மாரோ Congress seek S C appointed panel's report to decide its stand on impeachment proposal. So இப்போ நம்ம பேக்ரவுண்டுக்குள்ள டெக்னிக்கலி சட்ட ரீதியாக என்னங்கிறதுக்குள்ள வந்துருவோம். ஒரே விஷயம்தான், அந்த நீதிபதி அவர் வீட்டில் பணம் எரிஞ்சிருக்குன்னு கேஸ் ஆச்சு. அவர் மீது உடனடியாக உச்சநீதிமன்றத்தின் தரப்பிலிருந்து அன்றைக்கு இருந்த தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அவர்கிட்ட பேசிக்காக என்ன இன்புட்ஸுங்கிறத வாங்கி அனுப்புங்கன்னு டெல்லி ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதிக்கு சொல்லுகிறார். அதுக்கு பிறகு மூன்று நீதிபதிகள் கொண்ட குழு அமைக்கப்படுகிறது. இந்த மூன்று நீதிபதிகள் விசாரணை நடத்திட்டு தங்களுடைய அறிக்கையை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அவர் அதை ப்ராசஸ் பண்ணிட்டு நம்முடைய மத்திய அரசுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் அதை ஃபார்வர்ட் பண்றாங்க. அதில் அவருக்கு மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளை தொடங்கலாம் என்று இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்ப என்னன்னா, இது குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாரு. முதல்ல நீங்க யார் மூணு பேரா சேர்ந்து விசாரணை பண்றதுக்கு உங்களுக்கு அந்த அதிகாரம் எங்க இருந்து வந்தது? இந்த விசாரணைக்கெல்லாம் பெருசா ஒன்றும் சட்ட ரீதியா மரியாதையே கிடையாது. ஏன்னா அவரும் ஒரு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் தான் தன்கர் அவர்களும். அவர் அப்படியெல்லாம் பேசி தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தை அவர் சீண்டி கொண்டிருக்கிறார். இந்த சூழல்ல ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மா மீது எஃப்ஐஆர் போடணும்னு ஒரு கேஸ் வருது. உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் ரொம்ப காமன் கம்போஸ்டா வந்துட்டு அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க முதல்ல கேட்க வேண்டியது பிரசிடென்ட் கிட்டையும் மத்திய அரசு கிட்டையும் தான், எங்க கிட்ட கிடையாது. நாங்க ரிப்போர்ட்டை அனுப்பிச்சாச்சு, நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவங்க தான் அப்படின்னு உச்சநீதிமன்றம் நேரடியாகவே தன்கர் உள்ளிட்டவர்களுக்கான பதிலாக அதை கொடுக்கிறது. எங்களுடைய ரோல் இன்ஹவுஸ்ல நாங்க என்கொயரி எங்களுடைய கிளாரிட்டிக்காக பண்ணோம், பண்ணி ரிப்போர்ட்டை கொடுத்தாச்சு. அவங்க மீது ப்ரொசீஜர் எடுக்கணும்னா இனிமேல் பார்லிமெண்ட் தான் எடுக்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக இவர்கள் சொல்லிவிட்டார்கள். இப்ப பார்லிமெண்ட்ல என்ன முடிவு பண்றாங்க மோடி அரசு? அவங்க சொல்றதை தான் ஆப்வியஸா குடியரசுத் தலைவர் அவர்கள் எய்ட் அண்ட் அட்வைஸ்ங்கிற இடத்துல இருந்து மோடி கவர்மெண்ட் சொல்றதை தான் செய்ய போறாங்க. இப்ப இவரின் மீது நடவடிக்கை எடுக்கணும், அதாவது அவருடைய பதவியை பறிக்கணும். வீட்டுல கட்டுக்கட்டா பணம் இருந்தது, ஊழல் நீதிபதினா இவங்க என்ன சொல்றாங்க, இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில், எந்த ரிப்போர்ட்டு, உச்சநீதிமன்றத்திலிருந்து அந்த மூணு நம்பருக்கு மூணு ஜட்ஜஸ் ரிப்போர்ட் வந்துச்சு இல்ல, விசாரணை கமிட்டி, அதை வச்சு நாங்கள் நடவடிக்கை எடுக்க போறோங்கிறாங்க. இப்போ என்கொயரி இப்போ இதுக்கும் நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு ஒரு ஏஜென்சி விசாரிப்பதும் உண்மையா, அதாவது அதுக்கு வந்து சட்ட ரீதியிலாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இல்லையாங்கிற ஒரு விவாதம் வரும். இது ஒன்று. ரெண்டாவது, மத்திய அரசு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும், இப்போ இவங்க திட்டமிட்டிருக்கிறது நாளைக்கு இந்த முறை அடுத்தது அடுத்த மாதம் பார்லிமெண்ட் கூடுகிறது, கூடும்போது அவரின் மீது பதவி பறிப்புக்காக நாங்கள் தீர்மானத்தை கொண்டு வரப்போகிறோங்கிறாங்க. இந்த இடம் தான் ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா இருக்கு. ஏனென்றால் ஜட்ஜஸ் மீது பதவி பறிப்பு தீர்மானம் எப்படி கொண்டு வரப்படணும் அப்படிங்கிறது ஏற்கனவே விதிகளாக இருக்கிறது. அந்த சட்ட விதிகளை ஃபாலோ பண்ணாம மோடி கவர்மெண்ட் புதிய விதமா பைபாஸ் பண்றாங்கிறது தான் குற்றச்சாட்டு. Judge section three of the judges enquiry act nineteen sixty எயிட்ல மொத்தம் அஞ்சு ஸ்டெப் இருக்குது. நீங்க ஒரு நீதிபதியினுடைய பதவியை பறிக்கணும் அப்படின்னா முதல்ல இனிஷியேட்டிங் மோஷன் ஃபார் இம்பீச்மெண்ட், அவரின் மீது ரெண்டு விதமான விஷயங்களுக்காக நீங்க வந்து கொண்டு வரலாம். ஒன்று மிஸ்பிஹேவியர் இருக்கணும், இல்லை இன்கெப்பாசிட்டி இருக்கணும். அவர் தவறாக நடந்து கொண்டார், தன்னுடைய கண்ணியம் இல்லாமல் அவருடைய பதவிக்கு விட மோசமாக கீழிறங்கி நடந்து கொண்டார், மிஸ்பிஹேவியர். இன்கெப்பாசிட்டி, அவருக்கு நீதிபதியாக தொடர்வதற்கு போதிய கெப்பாசிட்டி, அதனுடைய அந்த அதற்கான என்ன சொல்லலாம், ஒரு தகுதி அப்படிங்கிறது தகுதிப்பாடுன்னு வச்சுக்கலாம், மெரிட்டுங்கிற இது கிடையாது. தொடர்ந்து செயல்படுவதற்கான ஒரு கேப்பபிலிட்டி இல்லை, அவரால் அதை முடியலை அப்படிங்கிற இடத்திலிருந்து அதை நீங்கள் இனிஷியேட் பண்ணலாம். அப்போ முதல்ல என்ன பண்ணணும்னா, நீங்கள் லோக்சபாவாக இருந்தால் நூறு எம்பி கையெழுத்து போடணும், ராஜ்யசபாவாக இருந்தால் ஐம்பது எம்பி கையெழுத்து போட்டு அவரை என்ன காரணங்களுக்காக இந்த காரணத்தை தெளிவாக சொல்லி இதன் அடிப்படையில் இவர் பதவியை பறிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வரணும். இது இனிஷியேஷன். ரெண்டாவது பிரசன்டேஷன் ஆஃப் the motion. இந்த அனுப்பப்படுகிற தீர்மானத்தை நீங்கள் வந்து லோக்சபாலேயோ ராஜ்யசபாலேயோ அங்கே இருக்கக்கூடிய எல்லா எம்பிகளுக்கும் நீங்கள் அதை ப்ரெசென்ட் பண்ணி என்னென்ன காரணங்களுங்கிற குற்றச்சாட்டை சொல்லி இதன் அடிப்படையில் இவர் பதவியை பறிக்க வேண்டும் அப்படின்னுட்டு அங்கே அவைக்குள்ளே நீங்கள் அந்த தீர்மானத்தில் விவாதத்துக்கு நகர்த்தணும் அப்படிங்கிறது இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக மோஷன் தெளிவாக சொல்லணும், என்ன கிரவுண்ட்ஸ்னால நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது. இதற்கு அடுத்தபடியாக மூன்று பேர் கொண்ட என்கொயரி கமிட்டியை நீங்கள் அமைக்கணும். அந்த கமிட்டியில் யார் யார் இருக்கணும் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஒருவர் இருக்க வேண்டும், அதே பெரும்பாலும் சிஜிஐ இருப்பாங்க. அதே போல் ஏதாவது ஒரு ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸு, மூன்றாவதாக யாராவது ஒரு சட்டத்துறையில் பெருமளவுக்கு அதனுடைய முன் அனுபவம் பெற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு சட்டத்துறையை சேர்ந்தவர். அவரை பெரும்பாலும் ஸ்பீக்கர், நம்முடைய லோக்சபாவாக இருந்தால் அங்கே ஸ்பீக்கர், ராஜ்யசபாவாக இருந்தால் சேர்மன் தன்கர் அவர்கள் தான். இவங்க வந்து அவங்கள நியமனம் பண்ணுவாங்க. நியமனம்னா அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, பரிந்துரை பண்ணுவாங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து அவங்க ஒரு என்கொயரியை போட்டு அதற்கு பிறகு ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி நாடாளுமன்றத்துக்குள்ள வைக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு தீர்மானம் கொண்டு வருதல், தீர்மானத்துக்கு விளக்குதல், மூன்றாவது குழு அமைத்தல், நான்காவது பார்லிமெண்ட்ல அந்த ரிப்போர்ட்டின் மீது விவாதம் நடந்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். ஸ்பெஷல் மெஜாரிட்டி இருக்கணும், அதாவது உங்களுக்கு இருக்கிற மெம்பர்ஸ்ல ஒரு மெஜாரிட்டி வேணுங்கிறது. அதாவது அன்றைக்கு வந்து வாக்களிப்பவர்களில் இரண்டு மூன்றில் இரண்டு பங்கு அறுபத்தாறு சதவீதம் பேர் ஓட்டு போட்டாதான் அவருடைய பதவி பறிப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருதப்படும் அப்படிங்கிறது. இதுல ஒரு பாயிண்ட், ஓட்டெடுப்புக்கு விடப்படுவதற்கு முன்பாக சம்பந்தப்பட்ட நீதிபதி வந்து தன்னுடைய கருத்துக்களை விலகி கூறுவதற்கு அவருக்கான வாய்ப்பும் நாடாளுமன்ற வளாகத்தில் கொடுக்கப்படும். ஐந்தாவது, குடியரசுத் தலைவர், அதாவது பாஸ் ஆகுது அப்படின்னா குடியரசுத் தலைவர் அவரை நாங்கள் நீக்கியிருக்கிறோம் என்று அரசுதழில் அவங்களுடைய ஒப்புதலோடு வெளியிடப்படுவதுங்கிறது ஐந்தாவது ஸ்டெப்பு. இப்போ பிஜேபி கவர்மெண்ட் என்ன பண்ணுது, யஷ்வந்த் வர்மா தொடர்பாக யாரும் இம்பீச்மெண்ட் மோஷன் மூவ் பண்ணலை, அதுக்கு அடுத்தது விவாதத்துக்கும் விடலை, கமிட்டி அமைக்கலை, இதுக்கும் போகாமல் நேரடியாக அவருடைய அவர் மீது கருத்துக்கள் வந்திருக்கிறது. மூன்று நீதிபதிகளை வச்சு உச்சநீதிமன்றமே அவங்களுக்குள்ள விசாரணை நடத்தினாங்க, நாங்கள் அதை வச்சு அவர் பதவியை பறிக்க போகிறோம் என்று சொல்கிறார்கள் என்பதைத்தான். அப்ப அந்த இடத்துல நாடாளுமன்றத்துக்குள்ள வந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு வரும். இதுல என்னென்னலாம் எதிர்கட்சிகள் பேசுவாங்க, மோடி கவர்மெண்ட் எத்தனை ஜட்ஜிகளுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு பதவி கொடுத்துருக்காங்க, அப்ப அந்த ப்ரீ அதை போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்காக ப்ரீ ரிட்டையர்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்னு கடந்த காலத்தில் பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர் முன்னாள் நிதியமைச்சர் அருண் ஜேட்லி அவர்கள் குற்றச்சாட்டு வச்சார்ல, அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த குற்றச்சாட்டை இன்னைக்கு பாஜகவின் மீது எதிர்கட்சிகள் வைப்பார்கள். எத்தனை நீதிபதிகள் இங்க நீங்க பதவி கொடுத்துருக்குறீங்க? உங்களுக்கு அயோத்தியால அந்த ராம ஜென்ம பூமி வழக்கு, பாபர் மசூதி இடிப்பு வழக்குல தீர்ப்பு கொடுத்த ஐந்து பேருக்கும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு பல பதவிகள்ல அவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது இருக்கு. அது ஒரு தனி விவாதம். நீங்க வந்து அவங்களுடைய சிறப்புக்காக நீங்க கொடுக்குறீங்களா, என்ன பர்பஸ்ங்கிறது தனி விவாதம். ஆனா இப்ப இந்த மாதிரியான விவாதங்கள் பேசுபொருளாக மாறும். நீதிபதிகள் அப்புறம் திரும்ப லோயாக்கெல்லாம் போவாங்க, லோயா அவர்கள் எப்படி இறந்தார் தெரியுமான்னு இந்த விவாதங்கள் உள்ள வரலாம். இதெல்லாம் நடக்கக்கூடாது என்று பாஜக பார்க்கிறது, அச்சப்படுகிறது. அதன் காரணமாக இந்த நாலு ஸ்டெப் மூணு ஸ்டெப்பையும் செய்யாம கேன்சல் பண்ணிட்டு டைரக்டா ஃபோர்த்து ஸ்டெப்க்கு வராங்க. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய நீதிபதிகள் பதவி பறிப்பு தொடர்பான விசாரணைக்கான சட்ட விதிகளுக்கு எதிரானது, கான்ஸ்டிடியூஷனுக்கும் எதிரானது என்று இதன் அடிப்படையில் தான் கபில் சிபல் அவர்கள் வைக்கிறார்கள். இப்ப நீங்க இவ்வளவு நல்லவராக இருந்தால் நம்ம என்ன கேட்கிறோம்னா, பாஜகவுக்கு உள்ளபடியே ஊழலை ஒழிக்கணும்னு ஒரே அவ்வளவு எண்ணங்க, அவ்வளவு பெரிய அவங்களுடைய உள்ளுக்குள்ள அந்த நாடையும் ஊழலையும் பண்டு கொதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. ஒரு நீதிபதியின் மீது இவ்வளவு ஸ்டெப்ஸை நீங்கள் ஸ்கிப் பண்றீங்க. ஏற்கனவே உங்ககிட்ட வேறு ஒரு நீதிபதி குறித்து இதே மாதிரி அவர் பதவியை பறிக்கணும்னு ஒரு மசோதா, ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு ஐம்பது பேர் கையெழுத்து போடணும், ஐம்பத்தஞ்சு பேர் கையெழுத்து போட்டு கபில் சிபல் அவர்கள் தான் அதை மூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதை இதே ஜெக்தீப் தன்கர் அவர்கள் என்ன செய்கிறார், அந்த தீர்மானத்தையே எடுக்காமல் போன டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் முடிவடைந்து விட்டது. நேத்தோட ஏழு மாதம் முடிஞ்சிருச்சு. ஏழு மாசமா அவர் அவர் தன்னுடைய டேபிள்லே போட்டுக்கிட்டு அதை எடுக்காமலே வச்சிருக்கிறார். இதற்கு ஏன் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் பதில் சொல்வாரா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியா இருக்கு. அப்ப இந்த ஜட்ஜை நீங்க காப்பாற்ற பாக்குறீங்களா? அந்த ஜட்ஜு பணம் வாங்கிட்டாரு, அவரை நீக்கிட்டு பாத்தீங்களா பாத்தீங்களா எவ்வளவு ஊழல் புறையோடி போச்சுன்னு உங்களுக்கு அதுல மைலேஜ் வேணும். இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இவரை ஏன் காப்பாத்துறாங்கிறதுக்கு ரொம்ப எளிமையான உதாரணம், ரொம்ப எளிமையான பின்புலம். அதுக்கு நமக்கு ரொம்ப எல்லாம் ஆழ்ந்து யோசிக்க வேண்டாம். அவர் என்ன பேசினதுக்கு, அவர் எதுக்காக அவர் மீது பதவி பறிக்கிறது கொண்டு வந்திருக்கிறாங்க? அலகாபாத் நீதிபதி சேகர்குமார் யாதவ் மீது அவர் மத வெறுப்பு பேச்சை பேசினார், இஸ்லாமியர்கள் குறித்து மிக அவதூறாக கொச்சையாக பேசினார். இது இந்து ராஷ்டிரா, இந்துக்களின் நாடு, இங்க இந்துக்களின் விருப்பப்படிதான் இந்தியா நடக்கும்னு பேசினார். யூசிசி குறித்து அவர் பேசியிருக்கிறார். சூப்பர் ஹைகோர்ட்டினுடைய வளாகத்துல விஸ்வ இந்து பரிஷத்துக்கு முதல்ல ஈவெண்ட் நடத்த விட்டதே தப்பு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அதுல போய் இவர் பேசியிருக்கிறார். கடந்த காலத்துல பார்த்தா இங்க இந்தியால தலித்துகள் அல்லது வெவ்வேறு ஒடுக்கப்பட்ட மக்கள்ல எடுத்துக்கலாம், பிற்படுத்தப்பட்ட மக்களா எடுத்துக்கலாம், இவங்கள பலருக்கும் நீங்க வந்து உங்களை உங்களை வந்து ஜாதி ரீதியா ஒடுக்குறாங்கிறதுக்காக உங்களுக்கு அசிங்கமா இருக்கு, நீங்க மதம் மாறுறீங்க. ஏன் நீங்க மதம் மாறுறீங்க? மதம் மாறிட்டா இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிரும், மற்ற சக்திகள் இந்தியாவை பிளவுபடுத்த அது வந்து வாய்ப்பாக போயிடும். அதனால எவ் அதுக்கு அர்த்தம் எவ்வளவு மோசமாக நீங்கள் சொந்த நாட்டில் உங்களுடைய மதத்தில் நடத்தப்பட்டாலும் இந்து மதத்தை விட்டு வெளியே போகாதீர்கள்னு ஒரு கேஸில் மதமாற்றம் சம்பந்தமான ஒரு கேஸ் வரும்போது அந்த தீர்ப்பில் சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறார் இந்த நீதிபதி. அதனால நீங்க அவரை காப்பாற்ற பார்க்குறீங்க. அடுத்தது பசுமாடு, இந்தியாவினுடைய தேசிய விலங்காக நம்ம பசுமாட்டை அறிவிக்கணும். பசுமாடு அவ்வளவு புனிதமானது. பசுமாட்டினுடைய இந்த பஞ்ச கவ்யம், பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இதெல்லாம் சேர்த்து அந்த ஐந்து பொருட்கள் கலந்து செய்வாங்க இல்லையா, இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு எல்லா நோய்களுக்கு பல நோய்களுக்கு மருந்தா இருக்குது. இதெல்லாம் தீர்ப்பில் எழுதிட்டு இருக்காரு. அதை விட மிக முக்கியமானது, பசுமாட்டை பாதுகாக்கிறதுக்காக இந்திய அரசு உடனடியாக ஒரு சட்டம் இயற்றணும்னு கொண்டு போய் தீர்ப்புகளில் பேசக்கூடிய, வழக்குகளில் அப்சர்வேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நீதிபதியாக இவர் இருக்கிறார். இது ஒரு பக்கம். அடுத்து மூணாவது, இந்தியாவில் யாருமே ராமரை பற்றி தப்பாக பேசக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம்? மத்திய அரசு உடனடியாக ஒரு சட்டம் இயற்றணும். ராமர் என்பவர், அதே போல் கிருஷ்ணர், இந்த பக்கம் பகவத்கீதை, இந்த மாதிரியானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய அடையாளம் அப்படின்னு நீங்கள் ஒரு சட்டம் இயற்றணும். சட்டம் இயற்றி நீங்கள் போட்டுட்டீங்கன்னா இந்தியாவினுடைய அடையாளமாக பாரம்பரிய சின்னமாக இருப்பதை குறித்து யாராவது பேசினால் பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டுடலாம் என்று ஐடியா கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறார். அதை விட முக்கியமாக இஸ்லாமியர்களுடைய பழக்க வழக்கங்கள் அதை விமர்சனத்துக்கு உட்படுத்துறாரு. ஒரு வார்த்தை கேட்கிறாரு, எங்களுடைய நம்முடைய பாரம்பரியம் என்பது எல்லாருக்கும் ஈவு இறக்கம் ஜீவகாருண்யம் எல்லாம் சொல்லி தர்றது, கருணையா இருக்கணும்னு. ஈ எறும்புக்கு கூட நம்ம துரோகம் நினைக்க மாட்டோம். ஆனால் சிலர் என்ன பண்றாங்க, உயிரோடு இருக்கக்கூடிய மிருகங்களை கொன்று வெட்டி சாப்பிட்டு அதெல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போதே பிள்ளைகள் பார்த்தா அவங்க மனசுல எப்படி அன்பு வரும்னு கேட்கிறாரு. அவர் வெளிப்படையாக தலித்துகளையும் அதே போல சிறுபான்மை மக்களையும் இஸ்லாமியர்களையும் இவங்களை தான் அவர் குறிப்பிடுறாருங்கிறது நமக்கு தெரியும். அதாவது அவங்க அப்படி வளர்த்தெடுக்கிறதுனால இஸ்லாமிய பிள்ளைகளுக்கும் தலித் பிள்ளைகளுக்கும் நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் மனசுல இறக்கமே இல்லாமல் போயிருங்கிற லெவலுக்கு நீங்கள் பேசுவீங்கன்னா இது எவ்வளவு பெரிய வெளிப்படையான மத வெறுப்பு பேச்சுங்கிறது நமக்கு வெளியே நிற்கிது. இப்போ இவரின் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கபில் சிபல் உட்பட ஐம்பத்தஞ்சு பேர் கொடுத்தா தீர்மானத்தை எடுக்காமல் ஏன் ஜெக்தீப் தன்கர் உட்கார்ந்திருக்கிறார் என்கிற கேள்வியை தான் கபில் சிபல் அவர்கள் எழுப்புகிறார்கள். நாமும் அதைத்தான் எழுப்புகிறோம். அப்போ உங்களுக்கு ரெண்டு நீதிபதிகள் இவருக்கு ஆனது வரும்போது நாடாளுமன்றத்தினுடைய அதிகாரத்தை பறித்து அவரை காப்பாற்ற பார்க்குறீங்க. உச்சநீதிமன்றத்துக்கு இவர் கடிதம் எழுதுறாரு, நாங்க பார்த்துக்கிறோம் ஒரு அந்த மதவெறுப்பு பேச்சு பேசினவரை, நீங்க அதுல நடவடிக்கை எடுக்காதீங்கன்னு நீங்க கடிதம் எழுதுறீங்க. இந்த அதிகாரம் என்பது நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தையும் பறிக்கிறது. இந்த பக்கம் வரும்போது நாடாளுமன்றத்தினுடைய அதிகாரத்தையும் பறிக்கிற வேலையைத்தான் குடியரசு துணைத் தலைவர் செய்திருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு கபில் சிபல் அம்பலப்படுத்தி இருக்கிறார். இது அடுத்த கட்டமாக எப்படி போக போகுது, ஒரு மிகப்பெரிய முட்டல் மோதலாக மாறுகிறதா? இப்போது இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி, ஏன்னா ஏற்கனவே இருக்கிறவர் ப்ரொசீட் பண்ணது இதை, இவர் அதில் மேற்கொண்டு ரியாக்ட் பண்றாரா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வெகு விரைவில் தெரிஞ்சிடும். அடுத்த முறை நாடாளுமன்றம் கூடும் பொழுது இதற்கான பல விடைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். வந்ததுன்னா அப்டேட்ஸோட தொடர்ந்து சந்திப்போம்.